ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோ லைஃப் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டு இருந்த NANO MGங்கிற ஒரு மைக்ரோநியூட்ரியன் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நுண்ணூட்டச்சத்து மருந்து தான். நுண்ணூட்டச்சத்து மருந்துனாலும் இது வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேல, அதாவது இலைவழி தெளிப்புக்கு மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய நுண்ணூட்டச்சத்து மருந்து. இது வந்து NANO MG அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, நேனோ அப்படின்னா ஒரு குறுகிய துகள்களாக அதிகப்படியான சத்துக்களை வந்து ஒரு கம்மியான அளவுலேயே நம்ம கொண்டு வரது தான் இந்த நேனோ டெக் அப்படிங்கிறது. இந்த நேனோ எம்ஜியில் வந்து எம்ஜிங்கிறது மெக்னீசியத்தை தான் குறிப்பிடுது. MAGNESIUM வந்து எந்த ஒரு பயிருக்குமே சாதாரணமாக தேவைப்படக்கூடியது. பயிரோட வளர்ச்சியில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறது இந்த MAGNESIUM. எதனால இந்த MAGNESIUM குறைபாடு இருந்துச்சுன்னா மகசூலோட தரம் வந்து குறையக்கூடும். ஒரு ஃப்ரூட்டாக இருந்துச்சுன்னா சைஸ் சரியாக இருக்காது. இதே ஒரு ஃப்ளவராக இருந்துச்சுன்னா அதோட அந்த ஃப்ளவர் பட்ஸோட அகலம் வந்து கம்மியாக இருக்கும், காம்பு சுருக்கமாக இருக்கும். இந்த மாதிரியான விளைவுகள் வந்து MAGNESIUM கம்மியாக இருந்துச்சுன்னா ஈல்டில் தென்படும். அதேமாதிரி பயிர்களில் எப்படி தென்படும் அப்படிங்கிறது, இலைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து மஞ்சள் நிறமாக தோன்றும். அப்படி மஞ்சள் நிறமாக தோன்றலைனாலும் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த MAGNESIUM டிஃபிஷியன்சி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இலைகளோட முனையில் வந்து மஞ்சள் நிறமாக தோன்றும். மஞ்சள் நிறமாக தோன்றுச்சுனாலும் MAGNESIUM குறைபாடாக இருக்குதுன்னு தான் அர்த்தம். அப்படி மஞ்சள் நிறமாக இல்லைனாலும் சிகப்பு நிறமாக தோன்றும். அப்படி சிகப்பு நிறமாக இல்லைனாலும் காப்பி கலர், அதாவது ப்ரௌன் கலரில் அந்த லீஃபோட எட்ஜில் வந்து அப்படியே நிறம் மாறி இருக்கும். இந்த மாதிரி மூணு கலருமே இந்த லீஃபோட எட்ஜில் தென்பட்டுச்சு அப்படின்னா அது இந்த MAGNESIUM குறைபாடு அக்கறாக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஆல்மோஸ்ட் அது வந்து ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். இதுவே இந்த MAGNESIUM சத்து வந்து ரொம்பவே குறைபாடாக இருக்குது, பயிருக்கு சுத்தமாகவே போதுமான அளவு கிடைக்கல அப்படின்னா இது வந்து அதிகப்படியாக குறைபாடு ஏற்பட்டதுக்கப்புறம் இதை வந்து சுலபமாகவே கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா எல்லா இலைகள்லையுமே எட்ஜிலிருந்து அந்த நரம்புகள், இலைகளில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுமே மஞ்சள் நிறமாக தோன்றும். அந்த லீஃப், அந்த இலை மட்டும்தான் பச்சை நிறமாக இருக்கும். இலைகளில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுமே மஞ்சள் நிறமாக தோன்றும். அதை வச்சு நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். இதை வந்து சரி செய்கிறதுக்கு இந்த NANO MG அப்படிங்கிற இந்த நேனோ MAGNESIUM ஃபெர்டிலைசரை நம்ம யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணுற மூலயமா இந்த நரம்புகள்லாம் மஞ்சள் ஆகிறத வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 2-3 நாள்லேயே பச்சை நிறம் கொடுக்குறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படி பச்சை நிறம் கொடுக்குற எல்லாமே இளம் கொப்புகளில் இருக்கக்கூடிய இலைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கும். முதிர்ச்சி அடைந்த இலைகள் வந்து திருப்பி அந்த பச்சை நிறம் கொடுக்காது. எதனாலனா அந்த லீஃபோட ஏஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து உதிர்த்துற ஸ்டேஜுக்கு போயிடும், முழுசாகவே பழுத்து உதிர்த்துரும். இதே இளம் இலைகள் எல்லாம் நம்ம சுலபமாக பச்சை நிறத்துக்கு கொண்டு வந்துடலாம். அதேமாதிரி இந்த NANO MG அப்படிங்கிறத ஒரு ஏக்கருக்கான பரிந்துரை எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 50 கிராம் தான் ரெக்கமெண்டேஷன். எதனாலனா இது வந்து நேனோடெக் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு ஏக்கர் பரப்பளவில் பயிர் செஞ்சிருக்கப்பட்டிருக்க எந்த ஒரு பயிருக்கும் நம்ம யூரியா பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு 50 கிலோ மூடை அப்படிங்கிற அளவில் ஒரு ஏக்கருக்கு வந்து தேவைப்படும். இதுவே நம்ம இந்த நேனோடெக்கில் இருக்கக்கூடிய இந்த மெக்னீசியத்தை வந்து நம்ம அது கூட கம்பேர் பண்ணும்போது 50 கிராம் தான் தேவைப்படும். அப்போது ஒட்டுமொத்தமாக பார்த்தா இந்த 50 கிலோ கம்பேர் பண்ணால் 1% அப்படிங்கிறது அரை கிலோ வரும். இதுவே அது கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த 50 கிராம் அப்படிங்கிறது வந்து 0.1% தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நேனோடெக்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் வாங்கி பயன்படுத்த பாருங்கள். நம்ம இந்த நேனோடெக்கில் இருக்கக்கூடிய இந்த MAGNESIUM வந்து எவ்வளோ அளவில் யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரியே ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் மருந்து வந்து இலைவழி தெளிப்பு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு 50 கிராம் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போது ஒரு 4 லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துக்கணும். இந்த நேனோ எம்ஜியில் வந்து MAGNESIUM வந்து EDTA ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது ethylene diamine tetra acetic acid அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. எதனால் அப்படின்னா இது வந்து ஒரு மெட்டல், அதாவது உலோக வகையை சேர்ந்தது. இந்த உலோக வகையை சேர்ந்த இந்த நியூட்ரியண்ட்டை வந்து நம்ம கம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, இதோட அளவை குறைக்கிறதுக்கு இந்த EDTA ஃபார்மேட்டில் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதேமாதிரி இந்த நேனோ MG fertiliser use பண்ணுற மூலிமா பயிர்களில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸோட அதிகப்படியான அளவில் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இந்த MAGNESIUM குறைபாடால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இலைகள் மஞ்சள் அடித்தது வந்து சுலபமாகவே பச்சை நிறமாக மாறிடும். இது இல்லாமலும் ஒரு லைட் க்ரீனாக இருந்த லீஃப் கூட, அதாவது இளம் பச்சையாக இருந்த இலைகள் கூட இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா டார்க் க்ரீனாக ரொம்பவே பசுமையாக மாறும். அதனாலலாம் இந்த MAGNESIUM குறைபாடு வந்து லைட்டாக இருந்துச்சுன்னா கூட, அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா கூட இலைகள் வந்து இளம்பச்சை நிறமாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா அதுவும் க்யூர் ஆகும். அதாவது ஒரு இளங்கோப்பில் தரக்கூடிய இலைகள் கூட ஒரு டார்க் க்ரீனான இலைகள் போன்று தோன்றும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பயிர்களும் யூஸ் பண்ணலாம். பூ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், தானிய வகை பயிராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, வேறு மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் பயிர்களுக்கு ஏற்படாது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து 1/4 கிலோ பேக்கேஜாக மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 650 ரூபா தான். ஸோ இது வந்து MAGNESIUM தேவைப்படுறவங்க வந்து வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.